திருவாலங்காட்டில் பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்த இரண்டு பேரின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் நிவாரணத் தொகையை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே திருவாலங்காட்டில் பாண்டியன் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு தொழிற்சாலையில் நேற்று கோர வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் அந்த கிடங்கில் வெடி தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த திருவாவடுதுறையைச் சேர்ந்த கர்ணன் என்பவர் உடல் சிதைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் லட்சுமணன் என்பவர் திருவாரூர் அரசு மேல்மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். குமார், கலியபெருமாள் ஆகிய இரண்டு பேர் தொடர் சிகிச்சையில் உள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்த கர்ணன், லட்சுமணன் ஆகிய இருவரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அமைச்சர் மெய்யநாதன் ஆறுதல் கூறினார். தொடர்ந்து அவர்களுக்கு முதலமைச்சரின் நிவாரணத் தொகையை வழங்கினார். அப்போது மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, எம்எல்ஏ நிவேதா முருகன், முன்னாள் எம்பி ராமலிங்கம் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
திருவாலங்காடு பகுதியில் வெடிமருந்து தொழிற்சாலையில் வெடிப்பொருட்கள் தயாரிக்கின்ற பணியில் ஈடுபட்டிருந்த இந்த பகுதியை சார்ந்த கர்ணன், லட்சுமணன், கலியபெருமாள், குமார் உள்ளிட்டோர் பணியில் மேற்கொண்டனர். எதிர்பாராமல் வெடி விபத்து ஏற்பட்டு விபத்தின் காரணமாக கர்ணன் மற்றும் லட்சுமணன் இரண்டு பேரும் உயிரிழப்பு உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் கலியபெருமாள் மற்றும் குமார் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதனை அறிந்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக துரித நடவடிக்கை மேற்கொண்டு அவர்களுக்கான அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை கிடைப்பதற்கும் இருக்கின்ற நமது மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாண்புமிகு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நேரடியாக நேற்றைக்கு ஆய்வு இந்த மக்களை வந்து நேரடியாக சந்தித்து தேவையான உதவிகளை வழங்கியிருக்கிறார்கள், நிவாரண ஆறுதல் வழங்கியிருக்கிறார்கள். அதுபோல் இன்றைய தினம் நமது மேனாள் நமது மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் சே ராமலிங்கம் உள்ளிட்ட எல்லோரும் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்தவர்களுக்கு தலா மூன்று லட்சமும், அதேபோல் பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு லட்சம் இன்றைக்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கியிருக்கிறார்கள். அதை நேரடியாக அவர்களை சந்தித்து வழங்கியிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக்.
Newsone Tamilஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.